அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை காமிக்கிறேன் பாருங்க. ஸ்தோத்திரம். ரோமருக்கு எழுதின நிருபம், ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம், ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
உம் கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
ஆமென்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்ப இந்த ஆவியினாலே ஆராதனை செய்யணும்னு சொன்ன பாருங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாவது. ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்வாராம். அப்படிப்பட்ட ஆராதனை ஏறெடுக்கிறவர்களுக்கு, இந்த ஆராதனைக்குள்ளாக வாழ்கிறவர்களுக்கு, இந்த ஆராதனை தெரிந்து கொண்டவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வாரா? அவர்களுக்காக ஆவியானவர் வேண்டுதல் செய்வாராம். நமக்கு ஒரு சப்போர்ட், நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அல்லேலூயா. அந்த சப்போர்ட் பண்ணுவாராம். அவர் சொல்லுவார், அவர் ஆவியினாலே அங்க வேண்டுதல் செய்கிறார், செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். அப்போ உள்ள வந்து ஏதாவது வந்திருக்கா இந்த ஆராதனை ஸ்தலத்திற்குள்ளே? நான் கடந்த வாரத்துல சொன்னேன், எது நம்ம அவர் தங்குற இடம் எது அப்படின்னு சொல்லி. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ இந்த ஆராதனை ஸ்தலத்திற்குள்ள, இந்த ஆராதனை இந்த உள்ளத்திற்குள்ள, இந்த ஆராதனை நடக்கிற வீட்டுக்குள்ள, சபைக்குள்ள, இந்த குடும்பத்துக்குள்ள ஏதாவது உள்ள வந்திருக்கா? ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
ஆமென்.
ஆவியினுடைய சிந்தனை ஏதோ மாற்றங்கள் தெரிவது போல, ஏதோ வித்தியாசம் தெரிகிறதே, ஏதோ மாற்றம் வருது, நமக்கே தெரியும், ஏதோ நமக்குள்ள ஒரு மாற்றமா இருக்கு, ஏதோ திரும்ப வந்துட்டோம், திரும்ப ஏதோ காய்ச்சல் வந்த மாதிரி இருக்குது, திரும்ப ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசம் தெரியுது, போனதுல வந்த மாதிரி இருக்க அப்படின்னா ஆவியானவர் அவைகளெல்லாம் அறிவார். ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிகிற தேவன்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்படியானா ஆவியானவர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், அவர்களுக்காக வேண்டுதல் செய்து ரெண்டாவது என்ன செய்வார்னா, ஆவி அங்க உள்ள வந்து எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்ப்பாராம். ஆராய்ந்து பார்க்கிறவர் இருதயங்களை உள்ள இருதயத்திற்குள்ள போய் உள்ள என்ன வந்திருக்கு, என்ன வந்தது, எதனால இது ஒரு மாற்றம், எதனால இங்க ஒரு ஒரு திரும்ப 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 உள்ள அந்த பழைய சுபாவம் காணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இருதயங்குள்ள உள்ள நுழைஞ்சு உள்ள இருக்கிற அத்தனையும் ஆராய்ந்து பார்ப்பாராம்.
ஆமென்.
இருதயத்தை போய் சுத்தி பார்ப்பாராம். நமக்கு போக முடியாது. நம்ம உள்ளுக்குள்ள கர்த்தர் ஸ்தோத்திரம், நம்ம வந்து மேலோட்டமாக நம்ம சொல்ல முடியும். டாக்டர்களும் இருதயத்தை அப்புறம் இருதய டாக்டர் வந்து பார்த்தாருன்னா அது இப்படி சுருங்கி இருக்கு, விரிஞ்சிருக்கு, துடிப்பு அதிகமா இருக்கு, குறைய இருக்கு, இது மட்டும் தான் தெரியும். உள்ள இருக்கு பதிவாயிருக்கிறத கண்டுபிடிக்க முடியாது. ஆவியானவர் உள்ள போயிருவாரு, இருதயத்திற்குள்ள போய், கர்த்தர் ஸ்தோத்திரம், இருதயத்துக்குள்ள நுழைஞ்சி அங்க இருதயம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கிற ஆண்டவர், இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அவர் அறிவார். ஏன்னா ஆவிக்குள்ள ஏதோ பேச்சுவார்த்தை சரியில்லையே, நடவுட சரியில்லையே, மாற்றங்கள் தெரியுதே, ஏதோ திரும்ப ஒரு மாதிரி முகத்துல தெரியுதே அப்படின்னா ஆவியானவர் அவர் பாப்பாராம். அவர் ஆவிக்குள்ள இருந்து அதை பாப்பாராம். நம்ம முகத்துல பாப்போம், நடவுடைய பார்ப்போம், நடை உடை பாவனைகளை பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரி இல்ல இருக்கு, கொஞ்சம் அப்படியே பழைய காரியங்கள் எட்டி பாக்குற மாதிரி இருக்கு, அல்லது கொஞ்சம் வேற ஏதோ சேர்க்கை சரியில்லை போலயே, யாரு கூடயோ போறாங்க போலயே, இந்த பிள்ளை பேச்சுவார்த்தை சரியில்லை, உன்னோட பேச்சு சரியில்லை, உன்னுடைய காரியங்கள் சரியில்லை, உங்களோட சேர்க்கை சரியில்லைன்னு நினைக்கிறேன், ஒழுங்கா போ. நம்ம வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், என்ன வேற மாதிரி இருக்கு பேச்செல்லாம், என்ன வேற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்போம். அது போல நம்ம அப்படி வெளியில தான் பார்ப்போம். ஆண்டவர் என்ன பாப்பாராம்? ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிந்திருக்கிறபடினா அந்த சிந்தனைக்குள்ளேயும் இருதயத்துக்குள்ளேயும் என்ன மாற்றங்கள், என்ன மாற்றங்கள் சொல்லி அவர் ஆராய்ந்து பார்ப்பாராம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இயேசு நல்லவர்.
ஆமென்.
இன்னும் ஒரே வசனத்தை காமிச்சு நான் சீக்கிரமா கடந்து போறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆதியாகமத்தின் புஸ்தகம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறு, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிக்கிறேன். மூணு.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட
இந்த தேசத்திலே வாசம் நான் உன்னோடு
ஆஹ்
கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள்
நான்
ஆஹ்
யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
ஆஹ் பாத்தீங்களா? இந்த தே அடுத்த என்ன கடைசியா நான் உங்களுக்கு சொல்ற பாருங்க. ஆவியின் ஆராதனை செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆண்டவர் கூட இருக்கிறேன்னு சொன்ன அவர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும், எப்படிலாம் அடுத்தடுத்து அவங்களுக்குள்ள மாற்றங்கள் இருக்கும், அந்த மாற்றங்கள் ஊடாக நம்ம கவனிக்க வேண்டியது. கர்த்தர் கூட இருந்தாரானா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கும். நம்முடைய எல்லாவற்றும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய காரியங்கள். இப்ப கடைசி வாசிக்கிறோம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
ஆமென்.
இப்போ இத்தனையும் நம்ம சரியா இதெல்லாம் பார்த்து கவனித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்ம தன்னைத்தானே ஆராய்ந்து அறிந்து இதெல்லாம் அப்போ இதுல எல்லாம் இப்படி இருக்கு, இப்படி இருந்தா அப்படி இருக்குங்கிறத தெரிந்து அதை நாம் தன்னைத்தானே ஆராய்ந்து பார்த்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு நாமும் அதை நம்ம செயல்பட்டு போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, நான் ஆணையிட்டதை நிறைவேற்றுவேன். அது ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
எப்படி நிறைவேற்றுதுன்னா, உன்னோடு நான் இருந்து உன்னை ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சுட்டு போறதில்ல, நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் உனக்கும் உனக்கு உனக்கு கொடுத்த சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
ஆமென்.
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 உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் தருவேன். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நான் என்ன செய்வேன்னா, அந்த தேசத்துல நீ இருக்கக்கூடிய இந்த தேசத்துல உனக்கு நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தி வைப்பேன்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னை மட்டும் கிடையாது, உன் சந்ததி, உன்னுடைய பின் சந்ததிகளையும் நான் அப்படி வைப்பேன்.
ஆமென்.